Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை எபேசியர் புஸ்தகம் 4வது அதிகாரம் 29வது வசனம். கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம், பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகள் உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, ஒண்ணு நல்லா புரிஞ்சுடுங்க. தேவன் என்ன வார்த்தை சொல்றாரு? கெட்ட வார்த்தைகள் ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து வரவே கூடாது. இந்த நாட்கள்ல எத்தனை எத்தனை குடும்பங்கள், கணவன் மனைவிக்குள்ள பிள்ளைகள் பாருங்க, இல்ல ஒரு வீட்டுக்கிட்ட இருந்தீங்கன்னா பக்கத்து வீட்டுல இருந்து முழுச கெட்ட வார்த்தைகள். தேவன் சொல்றாரு, கெட்ட வார்த்தையை உங்க வாயிலிருந்து வரக்கூடாது. ஆனா நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொடுங்கிற உங்கள்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். நீங்க தேவ பிள்ளைகளா இருக்கலாம், ஒருவேளை நீங்க சர்ச்சைக்கு போற மெம்பர்ஸா இருக்கலாம், இல்ல சர்ச்சைக்கு போகாத ஜனங்களா இருக்கலாம். ஆனா நீங்க பேசுற ஒரு கெட்ட வார்த்தை நிமித்தம் உங்க மனைவி வேதனைப்படலாம், உங்க புருஷன் வேதனைப்படலாம், உங்க பிள்ளைகள் வேதனைப்படலாம், உங்க நண்பர்கள் வேதனைப்படலாம், உங்க உறவினர்கள் வேதனைப்படலாம். யோசிச்சு பாருங்க, எத்தனையோ ஒரு தேவ பிள்ளைகள் இந்த நாட்கள்ல கெட்ட வார்த்தை போட்டனால சில உறவுகள் பிரிந்து இருக்குது. கவனமா கேளுங்க. ஏன்னா இந்த நாட்கள்ல ஆண்டவர் அவனவன் கிரியைக்கு தக்க பலன் வந்துகிட்டே இருக்குது. ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, இந்த கெட்ட வார்த்தை போடனால இந்த ஸ்கூல்ல போங்க, ஸ்கூல்ல காலேஜ்ல படிக்கும் போது அதெல்லாம் சின்ன வயசுல இருந்தே அநேக பிள்ளைகள் இந்த கெட்ட வார்த்தைகள் பெற்றோர்கள் போடலாம், கெட்ட வார்த்தை ஒருவேளை போட மாட்டாங்க. ஆனா அவங்க இருந்து அந்த பிள்ளைகள் ஸ்கூல்ல கொண்டு சேர்ப்பாங்கல்ல, அங்கிருந்து மற்ற பிள்ளைகள் மூலியம் ஒருவேளை கெட்ட வார்த்தை அவங்க கற்றுக்கிட்டு வராங்க. சில பெற்றோர்களும் பெரியவங்களும் போடுறாங்க, அப்படியும் கற்றுக்கிறாங்க. சிலவங்க என்ன செய்யறாங்க, பக்கத்து வீட்டுல சண்டை நடக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள எப்படி மனுஷ மனுஷிக்குள்ள சண்டை போகும்போது என்ன நடக்குது, பயங்கர கெட்ட வார்த்தை இருக்கும். சிலவங்க பயங்கர போதை போடுகிற எப்படி குடிகாரங்களா இருப்பாங்க. அவங்க வாயில என்ன பேசுறேன்னு அவங்களே தெரியாது சொன்ன மாதிரி பேசிட்டே இருப்பாங்க. சில பயங்கரமான பொம்பளைங்க அவங்க பயங்கரமா கெட்ட வார்த்தை போடுவாங்க. சில புருஷன் மனைவி பிள்ளைகளுக்கு கேட்கக்கூடாதுன்னு சொல்லி ரகசியமா அவங்களுக்குள்ளேயே கெட்ட வார்த்தை போட்டு சண்டை போடுவாங்க. ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, தேவன் விரும்பாத ஒரு காரியம் கெட்ட வார்த்தை. உங்க வாயிலிருந்து தூசண வார்த்தை பிறக்கவே கூடாது. நீங்க இன்னைக்கு ஒரு கெட்ட வார்த்தை உங்க மனைவியை குறிச்சோ இல்ல மனைவி புருஷனை குறிச்சோ இல்ல குடும்பத்தாருக்குள்ளே பேசுறீங்கன்னா அந்த கெட்ட வார்த்தை அந்த பிள்ளைகளும் கேட்டுட்டு தானே இருக்கும். உங்க பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் வளர்ந்த பிள்ளைங்களா இருந்தாலும் அவங்க கேட்கும் போது என்ன செய்யும், அதே கெட்ட வார்த்தை அவங்க குடும்பத்தார் அந்த பிள்ளைங்களை நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது அந்த புருஷ மனைவிக்குள்ள சண்டை வரும்போது அதே கெட்ட வார்த்தை பேசுமா பேசாதான்? ஒரு தகப்பனுக்கு நல்ல பெஸ்டா நல்ல ஒரு சாங்ஸ் கேட்க பிடிக்குது, அதே சாங்கை பிள்ளைக்கும் ரீச் ஆகாம இருக்காதா? அதுக்கேற்ற மாதிரி அது இந்த நாட்கள் உள்ள பாட்டை கேட்கும், அப்படிதானே? அதே மாதிரி கெட்ட வார்த்தையை, மோசமான வார்த்தைகளை அது என்ன செய்யும், நம்ம பேசுறதுதான் நம்ம பிள்ளைகளும் கேட்கும். உங்க பிள்ளைகள் மோசமா போகாதபடி இருக்க உங்க வாயிலிருந்து கெட்ட வார்த்தை வரவே கூடாது. இந்த கெட்ட வார்த்தை பேசுறது முதல் எங்க இருந்து வருது தெரியுமா? இருதயத்தின் ஆழத்திலிருந்து மோசமான சிந்தனைகளை உருவாக்குற பிசாசின் கிரியைகள் அந்த நாட்கள் என்ன செய்யுதா, அந்த கெட்ட வார்த்தையை பேச வச்சு அவங்களை கெட்ட பிள்ளைகளா மாற்றுது. கெட்ட வார்த்தை பேசுறதுனால நம்ம கெட்ட பிள்ளைகள் கிடையாது அப்படிதான் சொல்லுவீங்க. ஆனா நம்ம கெட்ட வார்த்தை பேசுறதுனால கெட்ட பிள்ளைகள் இல்லைன்னு இல்லை, நம்ம சிந்தனைகள்ல பாவ கிரியைகள் செய்யும் போது நம்ம கெட்ட மனிதர்களா, மோசமான சிந்தை உள்ளவர்களா. கிறிஸ்துவின் சிந்தைன்னா என்ன செய்யுது? அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, இதெல்லாம் உண்டு. அப்ப அவங்களுக்கு கெட்ட வார்த்தை தேவ பிள்ளைகள் வாயிலிருந்து வராது. ஒண்ணு மட்டும் புரிஞ்சுடுங்க, உங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அண்ணா நீங்க நினைச்சீங்கன்னா உங்க வாயிலிருந்து கெட்ட வார்த்தை போடாதீங்க. அதுபோல நீங்க வேதம் வாசிக்கிற தேவ பிள்ளைகள், சபைக்கு போற தேவ பிள்ளைகளா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாயிலிருந்து கெட்ட வார்த்தை வரவே வராது. அப்படி வருதுன்னா நீங்க ஏதோ தவறுகள் அந்தரங்கமா செய்யறீங்க, ஏதோ காரியத்துல நீங்க வெறுப்புணர்ச்சி ஏதாச்சும் காரியங்கள் உங்கள்ட்ட இருக்கும்போதுதான் அந்த கெட்ட வார்த்தை உங்க வாயிலிருந்து வரும். அதனால பெற்றோர்களா நீங்க இருந்தாலும் சரி, இல்ல வாலிப பிள்ளைகள், இந்த செய்தியை கேட்கிற வாலிப பிள்ளைகளா இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கு இடரல் உண்டாக்குற கெட்ட வார்த்தைகள் பேசாதீங்க. இந்த வார்த்தை இன்னொரு வாசித்தோம்னா, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு, எப்படி பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகள் உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்க. உங்க பிள்ளைகளுக்கு பிரயோஜனமா என்ன தேவை? அங்க டீச்சர்ஸ்க்கு கீழ்ப்படியணும். அதுபோல நீங்க காலேஜ் போறீங்க, அங்க உள்ள காரியங்கள், இதெல்லாம் அவங்க பெரியவங்களுக்கு கீழ்ப்படிதல் உள்ள காரியங்கள், பெற்றோர் உள்ள காரியங்கள், உங்க நண்பர்கள்ட்ட எப்படி நடந்து கொள்ளணும், அதை மாதிரி உள்ள காரியங்களை சொல்லிக் கொடுங்க. அதே போட்டுட்டு நீங்க கெட்ட வார்த்தைகளை பேசினா அந்த பிள்ளைகளும் மற்றவங்க ஒரு சின்ன பிரச்சனைனா உடனே சண்டை போட்டா உடனே கெட்ட வார்த்தை தான் அந்த பிள்ளை என்ன செய்யும், மொத வார்த்தையை கெட்ட வார்த்தை பேசும். அதுக்கு நீங்க காரணமா மாறிக்கிடக்கூடாது. ஏன்னா அநேகர் அநேக கெட்ட போதை பழக்க வழக்கங்கள், கெட்ட காரியங்கள் செய்யறவங்க தான் கெட்டு போனாலும் தன்னுடைய பிள்ளைகள் கெடக்கூடாது, தன்னுடைய சந்ததி இந்த காரியத்தை செய்யக்கூடாதுன்னு நல்ல காரியங்களை செய்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க கூட அப்படிப்பட்டவங்களை கூட நான் உங்கள்ட்ட சொல்லுறேன், நீங்க முன்மாதிரியா இருங்க. ஹல்லேலூயா. நீங்க முன்மாதிரியா இருந்தா உங்க பிள்ளைகளும் முன்மாதிரியாக இருப்பாங்க. ஏன்னா ஆப்பிள் மரத்திலிருந்து ஆப்பிள் தான் காய்க்கும், ஆரஞ்சு செடி மரத்திலிருந்து ஆரஞ்சு பழம் காய்க்கும், அப்படிதானே? அதே மாதிரி நீங்க ஆப்பிளா இருந்தா உங்க பிள்ளைங்களை என்ன மோசமான விச செடியா அந்த பிள்ளைகள் வளராது. ஏன்னா அந்த பிள்ளைகள் உங்களுடைய பிள்ளைகள், உங்களுக்கு தேவன் தந்த பிள்ளைகள். அப்ப அந்த பிள்ளைகள் எப்படி இருக்கும்? தேவையில்லாம அசுசிகள்லாம் ஒட்டாது, பாவக்கிரியைகள் ஒட்டாது. ஆனா நீங்க அரளிப்பழம் சொல்லுவாங்க, விஷம் நிறைந்த காரியங்களை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்க பிள்ளைகளும் அதை கேட்கிற அந்த பிள்ளைகளும் அதே காரியத்தை தான் செய்யும். அதனால பெற்றோர்கள் உங்க பிள்ளைகளுக்கு சாபத்தை தேடாதீங்க. சாபத்தை தேடி ஆபத்தை பிள்ளைகளுக்கு கூட்டி வைக்காதீங்க. அதே மாதிரி பிள்ளைகளும் பெற்றோர்கள் ஒருவேளை சில தவறுகள் செய்திருந்தா கூட அந்த பிள்ளைகள் என்ன செய்யணும்? அந்த பெற்றோர்களை ஓ அம்மா தெரியாம செய்யறாங்கன்னு அந்த பிள்ளைங்க நினைக்காது, அதே தவறு தான் செய்யும். ஆனாலும் நல்ல முதிர்ச்சியான பிள்ளைகள், நல்ல ஒரு நாலேஜ் உள்ள பிள்ளைகள் என்ன செய்யணும், அம்மா அப்பா கொஞ்சம் படிப்பறிவு இல்லை அதனால இப்படி பேசுறாங்க அப்படி விட்டுரும், அப்படிதானே? ஆனா அம்மா அப்பாவே நல்ல படிப்பறிவு உள்ளவங்க தவறு செய்யும் போது பிள்ளைகளும் அதே தவறு செய்யுமா இல்லையா? கண்டிப்பா செய்யும். அதனால கவனமா இருங்க. ஆண்டவர் உங்களோடு தான் இருக்கிறாரு. ஆண்டவர் உங்க கூட இருக்கும்போது உங்களோட தீய காரியங்கள் வரவே செய்யாத பிள்ளை. இந்த தவறான பேச்சுகள் இருந்தெல்லாம் நீங்க விடுதலை பெறுவீங்க. ஆனா அப்படி நீங்க ஆண்டவர் பிள்ளைகளா இருந்து அன்பு உள்ள பிள்ளைகளா இருக்கிற பிள்ளைகள், சமாதானத்தை சந்தோஷம் நிரம்பப்பட்ட நீங்களே தவறு செய்யும் போது உங்க பிள்ளைகள் என்ன செய்யும்?
அதே தவறு செய்யும். அதனால கவனமா இருங்க. மற்றவங்களுக்கு முன்பாக உங்க வீட்டுல சின்ன பிள்ளைங்க, பக்கத்துல சின்ன பிள்ளைங்க இருக்கும், அவங்க முன்னால் இருந்து கெட்ட வார்த்தை போடுறது, தேவையில்லாத காரியத்தை பேசுறது, பெரியவங்க எப்படி நடந்து கொள்ளணும்? ஒரு ரூம்ல இருக்கும், பிள்ளைங்களுக்கு முன்னால பெரியவங்க எப்படி நடந்துக்கணும், அதே மாதிரி நடக்கணும். ஹல்லேலூயா. அதுக்கு கவனமா இருக்கு. அநேகர் பிள்ளைகளுக்கு முன்பாக வேண்டிய பெரியவங்க தேவையில்லாத காரியத்தை செய்யறதுனால அவங்க கிரியினால பிள்ளைங்க கெட்டு போடுறாங்க. அப்படிதானே? அது இல்லை, நம்ம இந்த ரூம்ல தானே இருக்கணும், நம்ம அங்கே தானே இருக்கிறோம், நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு நினைக்கவே செய்யறாங்க. இந்த காலத்துல உங்களுக்கு ஒரு 2 வயசு பிள்ளையா இருந்தாலும் அந்த பிள்ளைங்களை உங்களை நோட் பண்ணிட்டே இருக்கும். அதெல்லாம் கவனமா இருங்க. ஹல்லேலூயா. அதனால தேவ சமூகத்துல இனி கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. ஆண்டவர் பிரியமான காரியங்களை செய்யணும், தவறு பண்ணக்கூடாது. பிள்ளைங்களுக்கு முன்னால முன் உதாரணமா இருக்கணும். ஹல்லேலூயா. நீங்க செய்யற வேலை செய்யற இடங்கள்ல எந்த ஆபீஸா இருந்தாலும் நீங்க உண்மையா இருக்கணும். அங்கே மற்றவங்க முன்னால உதாரணமா இருக்கிறதுக்காக நம்ம ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகள் உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள் என்று சொன்னீரே ஏசப்பா. அந்த அருமையான வேளையில ஆண்டவரே, இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல காரியங்களை இந்த ஜனங்கள் பேச, பக்தி விருத்திக்கு உண்டான காரியங்களை செய்ய இறக்கம் செய்யுங்கப்பா. உமக்கு பிரியமில்லாத கெட்ட வார்த்தைகள், மோசமான சிந்தனைகள், கெட்ட சிந்தனைகள் இந்த பிள்ளைகளை ஆளுகை செய்து இவங்க குடும்பத்துக்கு விரோதமாக குழப்பத்தை ஏற்படுத்தி விடாதபடி நீர் பாதுகாப்பீராக. இவங்களை கிரியை செய்கிற எல்லா கெட்ட சிந்தனைகள், பொல்லாப்பின் ஆவிகளை நசரேயனான இயேசுவின் நாமத்தினாலே வனாந்தரத்தில் போக கட்டளையிடுகிறேன். ஆவியானவர் இரக்கம் செய்வீராக. இந்த குடும்பங்கள் ஆண்டவரே கெட்ட செய்கைகளை, கெட்ட சிந்தனைகளை விதைத்து போடுகிற ஆண்டவர் பொல்லாத ஆவியின் வல்லமைகளை இயேசுவின் நாமத்தில் அப்புறப்படுத்துகிறாச்சா. ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாக வாழ பிள்ளைகள் உம்மை நோக்கி பார்த்து ஆண்டவர் கிறிஸ்துவின் சிந்தை, உம்முடைய சிந்தனையினால் நிரப்பப்பட்ட பிள்ளைகளாக, பரிசுத்தவான்களாக, பரிசுத்தமுள்ள சிந்தனையில உள்ள பிள்ளைகளாக மாற நீர் இரக்கம் செய்வீராக ராஜா. இந்த பிள்ளைகளை இத்தனை ஆண்டுகள் என்ன காரியங்கள் தவறுகள் செய்து கொண்டிருந்தாலும் எல்லா தவறுகளும் இந்த ஒரு விடுதலை கொடுத்து ஆண்டவரே பிள்ளைகளை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக என்று இப்ப இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.